அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம் அண்ட் லாபம் என்பதன் அர்த்தம் புரியும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிர்ஷ்டம் அண்ட் லாபம் என்பதன் அர்த்தம் புரிய புரியும் நேரம். என்ன சார் தலைப்பு வித்தியாசமாக கொடுக்குறீங்கன்னா, அதிர்ஷ்டம் லாபம்னா என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க, அதோட அர்த்தம் புரியும், அது எப்படி கிடைக்குதுன்னு புரியும். அப்போனா என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, அப்போ அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்? அது இஷ்டத்துக்கு தான் கிடைக்கும். நீங்கள் சொல்லி திட்டமிட்டு அடித்து தூக்க முடியுமா? அது பேர் அதிர்ஷ்டமா? அது அது லிமிட்டடாக தான் கிடைக்கும். அது அதிர்ஷ்டம்னு சொல்ல முடியாது. லிமிட்டடாக கிடைக்கக்கூடியது சக்ஸஸ். ஆனால் அதிர்ஷ்டம்னாக்கா எதிர்பாராமல் திடீர்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு. அது மாதிரி லாபமும் எப்படி கிடைக்குது? நம்ம கையில் இல்லை. நம்ம என்னதான் திட்டமிட்டு அப்படியே உழைச்சி க கஷ்டப்பட்டு உழைச்சி பயங்கர முயற்சி பண்ணி வேலை பார்க்கலாம். மற்றவங்களோட இணைந்து சூழலெல்லாம் புரிஞ்சு என்ன வேணாலும் செய்யலாம். லாபம் கிடைப்பதுன்னா எப்படின்னு இப்போ இந்த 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 வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறது தாங்க இந்த மாதம். நல்ல தசாபுத்தி இருந்துருச்சு அப்படின்னாக்க உண்மையிலேயே தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் ஒரு பக்கமான மாதம், அமர்க்கலமான மாதம், அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் லக்னம் ராசியையே பார்க்கிறார். லக்னாதிபதி ராசி அதிபதி சொந்த வீட்டை பார்க்குறப்ப வெயிட் வரும். அவரே நாலாம் இடத்ததிபதியாக போய் பார்க்கறதால வித்தை திறமை பளிச்சிடும். வித்தை திறமை மூலமாக பெரிய கில்லாடிடா, வித்தக்காரன்டா அப்படின்னு பேர் வாங்கலாம். வித்தக்காரிடான்னு ஆண் மட்டுமல்ல பெண்ணும் அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ண முடியும். லக்னத்துக்கு ஐந்து கூடையுமே பதினோராம் இடத்துல இருக்கான், லாபஸ்தானத்துல ஐந்தை பார்க்கிறான். அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும் அண்ட் லாபம் கிடைத்தே தீரும்.
எக்ஸலண்ட்டாக இருக்கும். லக்னத்துக்கு ஒன்பது கூடையவனும் பத்துல இருக்கான். அற்புதம், அமர்க்கலம்னு அதனால தான் சொன்னேன். அதிர்ஷ்டம்னா என்ன, லாபம்னா என்னங்கிறத கற்றுக்கக்கூடிய காலம்னு சொன்னதுக்கு அதான் காரணம். ஒன்பதாம் இடத்ததிபதி பத்துல இருக்கிறது, பத்தாம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருப்பது, ஏழு பத்து கூடைய அந்த புதன் பாதகாதிபதியா இருந்தாலும் ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப அது கெடுக்காது. என்னதான் எதிரி ரொம்ப வீக்கா அவனுக்கு கஷ்டம் பிரச்சனை இருந்தாதான் கெடுதல் பண்ணுவான். நல்லவங்களுக்கே அவங்களுக்கு ரொம்ப தாங்கலை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப பிரச்சனை, அவங்களால சமாளிக்க முடியலன்னா தான் கெட்டவங்களா மாறுவாங்க. இதே கெட்டவங்களுக்கு நல்லது கிடைச்சிருச்சு, நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த கெட்டத்தன்மை அதிகம் வெளிப்படாது. அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, பிரச்சனையில் இருக்காங்க, முடிக்க முடியுமா, பணம் இல்லாமல் இருக்காங்க, அடிப்படை தேவைகளுக்கு கஷ்டப்படுறாங்கங்கிறப்ப அப்போ ரொம்ப பாதகங்கள் பிரச்சனைகளை பண்ணுவாங்க உங்கள் மேலே உள்ள கோவத்தால். இப்போ அந்த பாதகாதிபதி ஆட்சி உச்சமாக இருப்பது அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருப்பது நிபுணத்துவம் உங்களிடமிருந்து வெளிப்படும். பெரிய மனிதர்கள் ஆதரவு, மூத்தவர்கள், அதிகாரிகள் அவங்க ஆதரவெல்லாம் இருக்கும். பெரிய அரசியல்வாதிகளோட ஆதரவெல்லாம் இருக்கும். ரொம்ப எக்ஸலண்ட்டான மாதம். கிட்டத்தட்ட மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் ஒரு பெரியவங்க சொல்கிறது அப்படியே கேட்டுருணும். அப்போ தான் பாதகம் வராது. அப்படியே கேட்டுருணும், அப்போ தான் பிரச்சனை வராது. பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரிகள் சொல்கிறாங்களா, டக்குன்னு உங்கள் அறிவை காட்டக்கூடாது. உங்களை அறியாமல் அறிவு காட்டுவீங்க. இல்லை சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அது இப்படி செஞ்சால் அப்படி ஆகும், இப்படி ஆகும், இந்த வேலையே வேண்டாம், அப்படியே சரண்டர் ஆகுங்க. அப்போ தான் தெரியும். நீங்கள் பேசுனீங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும். உங்கள் தலையில் பொறுப்புகள் பிரச்சனைகள் வந்து உங்களால் அணைச்சி கெட்ட உங்களால் அணைச்சின்னு ஆகிடும். நீங்கள் வேற உபய லக்னம் உபய ராசிங்கிறப்ப ஒரு ஸ்டடி இது இருக்காது. திடீர்னு அப்படி சொல்லிவிட்டு ஐயோ அப்படின்னு மாற்றுவீங்க, குழம்புவீங்க. ஸோ அதை பார்த்துக்கணும். மூணு பத்துக்கு அப்புறம் that is ரெண்டு பத்து வரைக்குமே அது சீரியஸாக பெரியவங்க சொல்கிறத கேட்டே தீரணும். மூணாம் தேதி கொஞ்சம் சொந்த முடிவு எடுக்கலாம். மற்றவங்கள மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த குரு பகவான் அந்த ஏழாம் இடத்துல உட்கார்றதால நல்ல பார்ட்னர், ஒழுக்கமானவர்கள், நல்லவர்கள், உங்களை போலயே ஓரளவு மேட்ச் ஆகக்கூடியவர்கள்லாம் வருவாங்க. அவங்களோட சேர்ந்து இணைந்து உங்கள் நிபுணத்துவத்தை காட்ட முடியும். இருந்தாலும் கெட்ட திசாபத்தி இருந்தால் நல்ல புத்திசாலிகள் உங்களிடம் வந்து உங்களுக்கு சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அதனுடைய அர்த்தம் புரியும் நேரம்ட்ட. ஆஹா, இவனை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்காம இருந்திருந்தா பிரச்சனை இல்லைப்பா, நல்ல வந்ததை கெடுத்து விட்டு போயிட்டான், அவன் அவன் சுயநலமாக பண்ணிட்டு போயிட்டான், ஏமாத்திட்டு போயிட்டான், நம்ம எந்திரிக்க முடியாதபடி பாதகத்தை பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்கிற மாதிரி ஆகிடும்.
அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. நீங்கள் கெட்ட தசாபுத்தியாக இருந்தாலும் மெடிடேட் பண்ணுறப்ப கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். மற்றவங்க சூழலை, பார்ட்னரை சரியாக ஸ்டடி பண்ணுவீங்க. உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், வேண்டாம் என்னமோ வேணாங்குது. உங்கள் அறிவை வச்சு யோசிச்சிங்கன்னா தான் ஆபத்து. அதில் எல்லா எல்லாத்துலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். நெகட்டிவை பார்த்து வேணான்ருவீங்க. ரொம்ப அறிவை வச்சு போனீங்கன்னா ரொம்ப டீப்பாக வேலை பார்த்துட்டு ரொம்ப சாதாரணமாக முடிக்க வேண்டியதை ரொம்ப நியாய தர்மம் ஒழுங்கு ரொம்ப இதை பார்த்து அதை அப்படியே கெடுத்து விட்டுருவீங்க. ஈஸியாக முடிய வேண்டியதை காம்ப்ளிகேட் பண்ணிக்குவீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், லாபம் அண்டு பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக பாப்புலர் ஆகிறது, ஐடென்டிஃபை ஆகிறது, அதெல்லாம் நடக்கும் உண்மையிலேயே. அதனால தான் பொற்காலம்னு. அதிர்ஷ்டம் லாபம்னா என்னன்னு புரியும். இதே பிறப்பு ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்து கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னா தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஏன்னா கோச்சார ரீதியாக சூப்பராக இருக்குது. ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறார்கள். அண்டு லக்னாதிபதி ராசி அதிபதி வித்தைக்குரியவனும் நல்ல வெயிட்டாக இருக்கான், யோகத்தை செய்யக்கூடிய லெவலில் இருக்கான். ராகு கேதுவும் ஓகேவா இருக்காங்க, சூப்பராக. நாலில் உள்ள அந்த அர்த்தாஷ்டம சனியும் வக்ரம் பெற்று போய் பெருசாக உங்கள் வித்த திறமை வெளிப்படுவதில் பெரிய தடையெல்லாம் ஏற்படுத்த மாட்டார். இப்போ லீவ் விட்டுருக்கார். அது வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தான் எச்சரிக்கை வேண்டும். இப்போ நீங்கள் கேஷுவலாக செய்யலாம், ஈஸியாக முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு ஜஸ்ட் சாதாரணமாக சொல்லுவீங்க, அது மற்றவங்களுக்கு மிக பிரம்மாண்டமாக தெரியும். ஏ அப்பா ஏன்னா சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அது மாதிரி முயற்சிகளும் என்ன இவ்வளோ பெரிய முயற்சியை சிம்பிளாக செய்கிறாரு, சாதாரணமாக செய்கிறாரு, ஒரு அனாவசியமாக அலட்சியமாக அதே ஒரு கேஷுவலாக செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். அண்டு காரிய வெற்றிக்கு லாபத்திற்குரிய அந்த சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பகை விரோதம் போட்டிகள் தவிர்க்கப்படும், பெரிய அளவுக்கு லாபம் கிடைத்தே தீரும். அண்ட் கேது, that is பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் போன்றே வேலை செய்யக்கூடிய கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். மெடிடேட் பண்றது கம்பல்சரி. அப்பதான் இந்த மூணுல உள்ள ராகு அதிரடி முயற்சிகள் பண்ணாலும் ஆச்சரியமான ரிசல்ட் வரும். அதனால தான் அந்த அந்த அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரிகிற நேரம்ன்ட்டேன். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நீங்கள் அறிவாளி தாங்க, எல்லாம் தெரியுங்க. ஆனால் செயல்படுத்துறதுல வேஸ்ட்டுங்க.
அதனால தான் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள் நான் பல வீடியோவில் சொல்லிட்டு இருப்பேன். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்வீங்க. உங்கள் அறிவை ரொம்ப பயன்படுத்திக்க வேண்டாம். ஓரளவு சூழல் மற்றவங்க அவங்களோட இணைந்து, ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப சூழல் அனுசரித்து தான், மற்றவங்களை அனுசரித்து தான் போகணும். உங்களுக்கு எல்லாம் தெரியணும், நீங்கள் சிறந்தவர்கள் நல்லவர்கள்னு நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்கன்னு வச்சிக்க கூடாது. அப்படி பண்ணிட்டாலே பெரிய அளவுக்கு உங்களுக்கு பூர்வ பாக்கியமும் லாபமும் பக்கவாக வேலை பார்க்கும். மெடிடேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஏன்னா செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கு, செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கு. மெடிடேட் பண்ணலன்னா என்ன ஆகும்? குழம்பி நீங்கள் இதாயிடுவீங்க. உங்கள் அறிவை வச்சு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி காலி பண்ணிடுவீங்க. அந்த அந்த காலத்தால் செய்யக்கூடியதை செய்யாமல் போயிடுவீங்க. காலத்தில் செய்யணும், அந்த கரெக்ட் டயத்துக்கு செய்யணும். டைம் தாழ்ந்து காலம் தாழ்ந்து செய்யக்கூடியது வேஸ்ட்டாக போயிடும். ஐயோ அதை மிஸ் பண்ணிட்டனேன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். தயவுசெய்து மெடிடேட் பண்ணுங்க, அதிரடி காட்ட முடியும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு வேலை தொழில் ரீதியாக நீங்கள் ஐடென்டிஃபை ஆவீங்கன்னு இருக்கேன். மெடிடேட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸி. குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உச்ச வீட்டுக்கு போகிறார். நல்ல இப்போ நீங்கள் வந்து இந்த மாதத்தில் மற்றவங்களோட இணைந்து செயல்படுறப்ப நல்ல புத்திசாலிகளை கூட நல்ல பார்ட்னராக, உங்களுக்கு இணக்கமானவர்களாக, உங்களுக்கு பாதகம் செய்யாதவர்களாக இருக்கக்கூடியவங்கள தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்த மாதத்திலேருந்து பெரிய அளவுக்கு அவங்க வழியாக நன்மைகள், பங்குகள் கிடைக்கும், பங்குதாரர்கள் வழியாக. அதனால் அதை நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார், நல்லது. அடுத்து பத்தாம் இடத்துக்கு வர்றப்ப அவர் லாபாதிபதி பத்தில் போய் உட்கார்றார், அதுவும் நீச்ச கதியில உட்கார்றார். அப்போ தொழில் வேலை ரீதியாக லாபங்களை செலவு பண்ணுற மாதிரி, உங்கள் காரியம் மாற்றுவதற்கு ஓவராக செலவு பண்ணுற மாதிரி ஆகும். விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும் மெடிடேட் பண்ணுறப்ப. இல்லாட்டி ஓவராக செலவு பண்ணிடுவீங்க. ஒரு காரியத்தை சிம்பிளாக முடிச்சிருக்கலாம், அதை தேவையில்லாமல் வளர்த்தி விட்டுட்டேன், பெருசாக செஞ்சுட்டேன் அப்படின்லாம் இப்போ சொல்லுவாங்கல்ல. பெரிய கல்யாணமாக இருக்கட்டும், வீடு கட்டுறது, அதில் தான் நம்ம அதை நம்ம நிலைமை தவறி ஓவராக செலவு பண்ணுறது இல்லை. அந்த செலவுகள் நம்ம கண்ட்ரோலுக்கு தெரியாது, நினச்சதை விட வே வேறு மாதிரி நடக்கும். அதை போல் இப்போ சாதாரண விஷயங்களும் அந்த தனுசு லக்னம் தனுசு ராசிங்களுக்கு அதீத செலவுகளை கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ பத்தாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. பத்துக்கு அப்புறம் செயலாற்றுவதிலும் உங்கள் லாபத்தை பெரிய அளவுக்கு சிக்கல் பண்ணிக்காதபடி, கெடுத்து கொள்ளாதபடி விரயமாகாதபடி ஒரு விழிப்புணர்வோடு நடந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயே பனிரெண்டாம் இடத்ததிபதியாக போய் பதினொன்னுல இருக்கார். அந்த லாபத்தை லாபத்தை கொடுத்து கெடுப்பார், விரயம் பண்ணி விடுவார். பெருசாக ஆராய்ச்சி பண்ணி இல்லை பெருசாக முயற்சி பண்ணி புதிய முயற்சியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி ஓவராக பண்ணிடுவீங்க. புதிய புதிய முயற்சி, வித்தியாசமான முயற்சி பண்ணுங்க, அளவோட சிக்கனமாக அப்படி செஞ்சுக்கணும். அப்போ தான் தெரியும். இல்லை ரொம்ப லேவிஷாக பெருசாக ஆகும்னு செஞ்சீங்கன்னா வம்பு. ஏன்னா அதிர்ஷ்டம்னாலே அப்படி தானேங்க. அதிர்ஷ்டம், ஒருத்தவன் நல்ல அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னா அவனுக்கு ஒரு லாட்ரி வாங்கினாலே இது பரிசு விழணும். அவன் தான் அதிர்ஷ்டக்காரன். ஏகப்பட்ட லாட்ரி இதில் இந்த இந்த நம்பர் அப்படி இப்படிலாம் ஏதோ யோசித்து வாங்குறாங்க பாருங்க. இந்த சீரீஸ் இந்த இது என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறது அவசியம் இல்லாதது. நீ அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஒன்பதில் உள்ள கேது அப்படி பண்ணுவார். ஏன்னா அறிவு ப்ளஸ் ஆராய்ச்சி சேர்றப்ப சிக்கலாகும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்கள். நீங்கள் பொதுவில் அறிவாளி, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது குழப்பி விட்டுறக்கூடாது. அப்போ பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்காதபடி போயிடும். ஸோ மூணு பத்துக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு நல்ல ஆளை ஐடென்டிஃபை பண்ணுவீங்க. நல்ல புத்திசாலிகள், திறமசாலிகளை பிடிப்பீங்க. நல்ல அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் போட்டு அவங்கள பர்மனண்ட்டாக நிரந்தர பங்குதாரராக மாற்றிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி எட்டில் போய் மறையிறப்ப உச்சமாக இருப்பார். அந்த பார்ட்னர் வழியாக நீங்கள் அந்த அளவுக்கு வேலை செய்யாட்டியும் பார்ட்னர் வேலை செய்கிறதுலேருந்து பெரிய அளவுக்கு பங்குகள் வரும், நீடித்த பங்குகள் வரும். தொடர் இது பேசிவ் இன்கம் மாதிரிலாம் உங்களால் பண்ணிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. அண்டு பெரிய அளவுக்கு இந்த மாதம் நிபுணத்துவம் வெளிப்படுவதில் ஆராய்ச்சி தன்மையை வச்சுக்கிட்டிங்கன்னா வம்பு. அதான் அதிர்ஷ்டங்கிறது. ஜஸ்ட்டு செய்யணும், ரொம்ப யோசிக்கக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதை புரிஞ்சிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.